الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. وعن ابن عمر رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم كان إذا قعد للتشهد وضع يده اليسرى على ركبتيه اليسرى واليمنى على اليمنى وقعد ثلاثا وخمسين وأشار بإصبعه السبابة. رواه مسلم. وفي رواية له وقبض أصابعه كله وأشار بالتي تلي الإبهام. அன்புக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் தொடர்ச்சியாக புலுகுல் மராம் என்று சொல்லக்கூடிய புத்தகத்திலிருந்து தொழுகையுடைய முறையை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுதார்கள் என்று முஸ்லிமில் வரக்கூடிய இந்த ஹதீஸ் இந்த புத்தகத்தில் முன்னூத்தி முப்பத்தி இரண்டாவது ஹதீஸ். அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் அத்தஹியாத் இருப்பில் அமர்ந்தால் தமது வலது கை வலது முழங்கால் மீதும் இடது கையை இடது முழங்கால் மீதும் வைத்து அதை அரபி எண் ஐம்பத்தி மூன்று போல் ஆக்கி தமது சுட்டு விரலால் சுட்டி காட்டுவார்கள் என்று கூறியிருக்கின்றார். இந்த ஹதீஸ் புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். ஆக அன்புக்குரியவர்களே, தொழுகையில் இந்த ஹதீஸு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஷஹுதில் அத்தஹியாத்தில் எப்படி உட்காருவார்கள், என்ன செய்வார்கள்? இப்ப முதலில் அத்தஹியாத்தில் உட்காரும் பொழுது நம்முடைய வலது கரத்தை நாம் வலது முழங்கால் மீதும் முட்டியில் முட்டிய நாம் வைத்து விட்டு, அதே போல இடது கையை இடது முட்டில் வைத்து நாம நம்முடைய விரலை வலது க கரத்தில் இருக்கக்கூடிய விரலை நாம ஐம்பத்தி மூ மூன்று ஐம்பத்தி மூன்று போல அரபி மொழியில் ஐம்பத்தி மூன்று என்று எழுதப்பட்டிருக்கும். இன்ஷா அல்லாஹ் அதனுடைய இமேஜ் இன்ஷா அல்லாஹ் வாட்ஸ்அப் மூலம் மற்றும் டெலிகிராம் மூலம் வந்து ஷேர் செய்யப்படும். அதன் போல் வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷாரா செய்வார்கள் என்று வருகின்றது. முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் இஷாரா என்பது ஆட்காட்டி விரலில் சுட்டி காட்டுவார்கள் என்று ஹதீஸில் வருகின்றது. ஆக இது முஸ்லிமுடைய ஹதீஸில் இருக்கின்றது. மற்ற ஹதீஸு அசைக்கக்கூடிய அசைவை செய்வார்கள் என்று வரக்கூடிய ஹதீஸில் அனைத்துமே பலவீனமான ஹதீஸாக இருப்பதனால் உலமாக்கள் இதை இந்த முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் சுட்டி காட்டக்கூடிய இந்த ஹதீஸு இது வலுவான ஹதீஸாக இருக்கின்றது என்று கூறி இதை அங்கீகரிக்கின்றார்கள். ஷேக் ஃபௌசான் ஹஃபிதவுல்லாவிடம் கேட்கும் பொழுதும் ஷேக் ஃபௌசான் ஹஃபிதவுல்லா அவர்களிடம் அவர்கள் இதை கூறினார்கள். அவர் தொடர்ந்து எடுத்து வைக்க வேண்டும். குறிப்பாக அல்லாஹுடைய பெயர் மற்றும் துவாவை கேட்கும் பொழுது தொடர்ச்சியாக சுட்டி காட்ட வேண்டும். தொழுகை முழுவதும் அசைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஹதீஸு முர்சலான ஹதீஸுகள் இருக்கின்றது, சில ஹதீஸ்கள் வருகின்றன. ஆனால் சிறந்தது இதுவாக இருக்கின்றது கூறினார்கள். அதே போல மற்ற உலமாக்களும் இதை அங்கீகரித்திருக்கின்றார்கள். ஆக தொழுகையில் நாம் வைக்கும் போது நம்முடைய விரல்களை நாம கிப்லாவை நோக்கி நாம் ஆட்காட்டி நம்முடைய விரலை நாம கிப்லாவை நோக்கி நாம் நாம சுட்டி காட்ட வேண்டும். அசைப்பது என்பது பலவீனமான ஹதீஸாக இருக்கின்றது. அடுத்ததாக ஹதீஸு முப்பத்தி முன்னூத்தி முப்பத்தி மூன்றாவது ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தஹியாத் ஓதுவதை கற்றுக் கொடுத்தார்கள். அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னிடம் என் பக்கம் திரும்பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நீங்கள் தொழுகையில் அத்தஹியாத் தொழுகையில் உட்கார்ந்தால் நீங்கள் அத்தஹியாத்தை ஓதுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார் கொடுத்தார்கள். இது எப்படி என்றால், ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டு இருக்கும் பொழுது முன்னால் அந்த அத்தஹியாத்து சொல்வதற்கு முன்னால் அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாம தொழுகையில் என்ன சொல்வோம் என்றால், இந்த தஷஹுத் அத்தஹியாத்து நம் மீது கடமையாகுவதற்கு முன்னால் நாம் என்ன கூறுவோம்? அஸ்ஸலாமு அலல்லாஹி மின் இபாதி, அல்லாஹ் மீது சாந்தி உண்டாகட்டும் அடியார்கள் சார்பாக. பிறகு அஸ்ஸலாமு அலா ஜிப்ரீல், ஜிப்ரீல் மீதும் சாந்தி உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலா மீகாயில், மீகாயில் மீதும் சாந்தி உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலா ஃபுலான் வ ஃபுலான் என்று இன்னார் மீது இன்னார் மீது சாந்தி உண்டாகட்டும் என்று அவர்கள் கூறுவார்கள். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் என்ன செய்தார்கள் என்றால், லா தகூலு அஸ்ஸலாமு அலல்லாஹ், நீங்கள் அல்லாஹ் மீது சாந்தி ஏற்படட்டும் என்று கூறாதீர்கள். ஃபஇன்னல்லாஹு ஹுவஸ்ஸலாம், அவன்தான் அனைவர்களுக்கும் சாந்தி கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான், அவன்தான் அனைத்து விஷயத்தையும் அவன் அவன் மீதுதான், அவனே மற்றவர்களுக்கு அவன் சாந்தியும் சமாதானம் ஏற்படுத்தக்கூடியவனாக இருக்கின்றான். ஆக நீங்கள் இதை கூறாதீர்கள், மாறாக இந்த வார்த்தை கூறுங்கள் என்று அத்தஹியாத்துடைய இந்த வார்த்தைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹு தஆலா சலாமாக இருக்கின்றான் என்றால், சலாம் என்பது அல்லாஹுடைய பெயரில் ஒன்றானது. என்ன அர்த்தம் அஸ்ஸலாம்? எல்லா குறையிலிருந்தும் அல்லாஹு தஆலா பரிசுத்தமானவன். மனிதர்களிடம் இருக்கக்கூடிய அனைத்து குறை, படைப்பினங்களிடம் இருக்கக்கூடிய அனைத்து குறை விட்டும் அல்லாஹு தஆலா பரிசுத்தமானவன். அவனுடைய முழுமையான தன்மையுடன் அவன் பரிசுத்தமானவனாக இருக்கின்றான். இது அஸ்ஸலாம் என்ற வார்த்தையுடைய அர்த்தமாக இருக்கின்றது. ஆக அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபிய்யு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அஸ்ஸலாமு அலைனா வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று இந்த அத்தஹியாத்தை நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். சும்ம லியதஹய்யர் மின் துஆஹி அஜபஹு இலைஹி யதுஉ. அதற்கு பிறகு அத்தஹியாத்தை ஓத பிறகு அவர் என்ன துஆ கேட்க விரும்புகின்றாரோ, பிரார்த்தனை செய்ய விரும்புகின்றாரோ, அல்லாஹ்விடம் முறையிட விரும்புகின்றாரோ, அவருக்கு பிடித்தமான துஆவை அவர் கேட்டுக்கொள்ளட்டும் என்று இங்கு அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. ஆக இந்த ஹதீசுகளில் நாம் பார்க்கும் பொழுது அன்புக்குரிய முதல் விஷயத்தை நாம் பார்க்கலாம். இந்த அத்தஹியாத் என்பது இது கடமையான ஒரு விஷயம். ஏனென்றால் ஹதீஸில் சொல்லப்பட்டது, அப்துல்லா பின் மசூத் என்ன கூறுகின்றார்கள், நம் மீது இந்த அத்தஹியாத்து கடமை ஆகுவதற்கு முன்னால் நாம் இந்த வார்த்தைகளை நாம் கூறுவோம். அல்லாஹ் மீது சலாம் உண்டாகட்டும், ஜிப்ரீல் மீது உண்டாகட்டும், மீகாயில் மீது உண்டாகட்டும் என்று நாம் கூறுவோம். அதற்கு பிறகு நம் மீது தஹியாத்து கடமையானது. அப்போ தஹியாத் ஓதுவது என்பது கடமையான ஒரு விஷயம். இரண்டாவது, இந்த அத்தஹியாத்தை நாம ஓதுகின்றோம் என்றால் அதில் என்ன நாம கூறுகின்றோம், அதனுடைய அர்த்தங்கள் என்ன என்று பார்க்கும் பொழுது, அத்தஹியாத் எல்லா விதமான அத்தஹியாத் என்பது அத்தஹியாத் இல்லாஹி என்று வரக்கூடிய அந்த துவாவுடைய அர்த்தம் எல்லா விதமான காணிக்கைகளும் தொழுகையும் ஏனைய நல்லறங்களும் நன்மையான அமல்களும் அல்லாவிற்கே உரிதானவை. நபியே, உம் மீது சாந்தியும் இறைவனின் கருணையும் அபிவிருத்தியும் உண்டாகட்டும். நிச்சயமாக வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு வேறு நாயன் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணையுமில்லை துணையுமில்லை என்று நான் சாட்சி கூறுகின்றேன். இன்னும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நல்லடியாராகவும் தூதராகவும் உள்ளனர் என நான் சாட்சி கூறுகின்றேன் என்று இந்த துவாவுடைய அர்த்தமாக இருக்கின்றது அன்புக்குரியவர்களே. அதற்கு பிறகு நம்முடைய நாம் என்ன துவா கேட்க வேண்டுமோ அதை நாம் கேட்டுக்கொள்ளலாம். இந்த இந்த துவாவை நாம் சற்று சிந்தித்து பார்க்கும் பொழுது சுப்ஹானல்லாஹ், முதல் விஷயம் அத்தஹியாத் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வை கண்ணியப்படுத்துகின்றோம். வாய் வழி வணக்க வணக்கங்களும் உடல் வழி வணக்கங்களும் பொருள் வழி வணக்கங்களும் அல்லாஹ்விற்கு மட்டுமே உரிதானவை என்று நாம் சாட்சி பகர்கின்றோம், சான்று பகர்கின்றோம். பிறகு இந்த அத்தஹியாத்துடைய துவாக்களில் பார்க்கும் பொழுது சுப்ஹானல்லாஹ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாருடைய உரிமையை பற்றி இங்கு நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். முதல் விஷயம் பார்க்கும் பொழுது இந்த அத்தஹியாத்தில் அல்லாஹுடைய உரிமையை பற்றி சொல்லப்பட்டது. அல்லாஹு அங்கு நாம் இந்த துவாவை ஓதும் பொழுது நாம் முதலில் அல்லாஹுக்கு உரிமையை நாம் கொடுக்கின்றோம். என்ன? வணக்கத்துக்குரியவன் அனைத்து வணக்க வழிபாடுக்கும், அது வாய் வழியாக செய்தாலும் சரி, உடல் வழியாக செய்தாலும் சரி, பொருளாதாரம் வழியாக செய்தாலும் சரி, அனைத்து வணக்க வழிபாட்டிற்கும் உரிமையாளன் அல்லாஹ் மட்டுமே என்று அவனுடைய உரிமையை நாம் கொடுக்கின்றோம். அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உரிமையையும் நாம் இங்கு நாம் சான்று பகர்கின்றோம். எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சாந்தியும் கருணையும் உண்டாகட்டும் என்று அவர்கள் மீது நாம ஸலவாத் நாம் ஓதுகின்றோம். மூன்றாவது, நம் மீது நாம நம் மீது நாம துவா செய்து கொள்கின்றோம், நமக்காகவும் துவா செய்கின்றோம். நான்காவது, ஒட்டுமொத்த முஸ்லிம்கள் அடியார்கள், இந்த உலகத்தில் இந்த பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து அடியார்கள் மீதும் சென்றவர்கள் இருக்கக்கூடிய அனைவர்கள் மீதும் வந்து அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும் என்று நாம் துவா கேட்கின்றோம். ஆக சுப்ஹானல்லாஹ், இந்த துவாவை நாம் பார்க்கும் பொழுது நான்கு உரிமைகளை இங்கு சொல்லப்பட்டது. ஒன்று அல்லாஹ்வுடைய உரிமை, அது என்ன? அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து. அனைத்து வணக்க வழிபாடும் அல்லாஹுக்கே, எல்லா விதமான வணக்க வழிபாடும் அல்லாஹுக்கே உரிமையானது என்று இதுல அல்லாஹுடைய உரிமையை நாம கூறுகின்றோம். இரண்டாவது அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபிய்யு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று அவர்களுக்காக துவா செய்கின்றோம். அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும், பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது கருணையும், பிறகு அல்லாஹ் அவர்கள் மீது பரக்கத்தையும் அபிவிருத்தியும் ஏற்படுத்தும் ஏற்படுத்தட்டும் என்று நாம் நபியுடைய உரிமைக்கு நாம் கொடுக்கின்றோம். மூன்றாவது அஸ்ஸலாமு அலைனா, அல்லாஹ்வுடைய சாந்தி நம் மீது ஏற்படட்டும் என்று நாம துவா கேட்கின்றோம். நான்காவது வாலா இபாதில்லாஹி சாலிஹீன், அதே போல ஒட்டுமொத்த அடியார்கள் நல்லடியார்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தி ஏற்படட்டும் என்று கூறுகின்றோம். ஆக அன்புக்குரிய நாம் இந்த இந்த துவாவை ஓதும் பொழுது சிந்தித்து நாம் ஓதும் ஓதினோம் என்றால் கண்டிப்பாக அந்த துவாவுடைய தாக்கம் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும். நாம் என்ன ஓதுகின்றோம் என்று உணர்ந்து நாம் ஓதுவோம். அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தஹிய்யாத் ஓதிய பிறகு நீங்கள் என்ன செய்யுங்கள், உங்களுக்கு என்ன துவா கேட்க வேண்டுமோ கேட்டுக்கொள்ளுங்கள் என்று இந்த ஹதீஸில் பார்க்கும் பொழுது இன்னும் துவாவுடைய ஒரு அதபு இங்கு சொல்லப்படுகின்ற ஒரு மரபு சொல்லப்படுது. என்ன? பொதுவாக ஹதீஸில் ஒரு ஹதீஸில் வருகின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், துவா நீங்கள் கேட்க வேண்டும் என்றால் முதலில் அல்லாஹ்வை புகழுங்கள், பிறகு தரூதை நீங்கள் சொல்லுங்கள், தரூதை அனுப்புங்கள், மூன்றாவது உங்களுடைய தேவைகளை நீங்கள் கேளுங்கள். இதுதான் துவாவுடைய முறையாக இருக்கின்றது, அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய துவாவின் அதபாக இருக்கின்றது. ஆக அல்லாஹ்வை புகழ வேண்டும், பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சாந்தியும் சமாதானம் அவர் ஸலவாத்தை நாம் ஓத வேண்டும். மூன்றாவதாக நாம் நம்முடைய தேவையை அல்லாஹ்விடம் முறையிட வேண்டும். இது துவாவுடைய முறையாக இருக்கின்றது. மற்றும் நம்முடைய உள்ளத்தால நாம் மனதாக நாம் கேட்டோம் என்றால் அல்லாஹு தஆலா நம்முடைய துவாவை ஏற்றுக்கொள்கின்றான். ஆக இந்த ஹதீஸ்களில் பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அத்தஹியாத்தை கற்றுக் கொடுத்தார்கள். எப்படி என்றால் சஹாபாக்கள் கூறுவார்கள், எங்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை கற்றுக் கொடுப்பது போல் அந்த அத்தஹியாத்தையும் தஷஹுதையும் கற்றுக் கொடுத்தார்கள் என்று நபி சஹாபாக்கள் கூறுவார்கள். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது தரூதை ஓதுவதும் ஹதீஸ் அடுத்த ஹதீஸ் முன்னூத்தி முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸிலும் சொல்லப்படுகின்றது. நாம் பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது தரூதை ஓதக்கூடிய அந்த விஷயம், குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கக்கூடிய ஹதீஸில் அபு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பஷீர் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் எங்களுக்கு சலவாத்தை உங்கள் மீது ஓதுவது என்று எங்களுக்கு கூறினீர்கள், நாம் எப்படி உங்கள் மீது சலவாத்தை ஓதுவது என்று கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌனமாக இருந்து பிறகு கூறினார்கள், நீங்கள் இப்படி சொல்லுங்கள், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா அலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத், அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் என்று இந்த துவாவை கூறுங்கள் என்று கூறினார்கள். ஆக இந்த தரூது ஓதுவது என்பது, சலவாத் ஓதுவது என்பது இந்த ஹதீஸ் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் இமாம் நவவி ரஹிமஹுல்லா இந்த ஹதீஸை நாம் தஷஹுத் அத்தஹியாத்து கூறிய பிறகு நாம் ஓத வேண்டும் என்ற தலைப்பில் கொண்டு வந்திருக்கின்றார்கள். பாபு சலாத்தி அலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாபு தஷஹுத், நாம் அத்தஹியாத்து கூறிய பிறகு நாம் இதை செய்ய இதை சொல்ல வேண்டும் என்று இங்கு இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் தரூதை ஓதுவது என்பது இது மிக சிறந்த விஷயமாக இருக்கின்றது, சிறப்புக்குரிய ஒரு ஒரு அமலாக இருக்கின்றது. யார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிக்கின்றார்களோ கண்டிப்பாக அவர்களுக்கு துஆ செய், அவர்களுக்காகவும் அவர்களை அல்லாஹு தஆலா அல்லாஹு தஆலா அவர்களுக்கு சிறந்த ஒரு அந்தஸ்தை கொடுப்பதற்காக துஆ கேட்பார்கள். ஆகையால் தான் நாம் அதானை கேட்ட பிறகு நாம் தரூதை ஓதுகின்றோம், அதற்கு பிறகு நாம துஆ துஆவை நாம் ஓதுகின்றோம். அதே போல நாம் ஒவ்வொரு நேரத்திலும் ஹதீஸை நாம படிக்கும் பொழுது அல்லது கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சுருக்கமாக நாம் ஓதுகின்றோம். அதே போல குறிப்பாக ஜுமாவுடைய நாளில் அதிகமாக தரூதை ஓதுங்கள் என்று நமக்கு கட்டளையிடப்பட்டு நாம் கட்டளையிடப்பட்டுள்ளோம். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன துஆ எந்த எந்த தரூதை கற்றுக் கொடுத்தார்களோ அதை கூறுவதுதான் சிறந்ததாக இருக்கின்றது. மக்கள் எவ்வளவு சிறப்பான ஒரு தரூதை செய்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அந்த துஆவாக இருக்கட்டும் அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த தரூதாக இருக்கட்டும், அதை அதை மிகைக்க முடியாது. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபி. அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை சுப்ஹானல்லாஹ், அதில் அனைத்து விஷயத்தையும் அடக்கி வைக்கக்கூடிய வார்த்தைகளாக தான் இருக்கும். அதற்காக தான் உதீது ஜவாமியுல் கலிம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். எனக்கு சுருக்கமான வார்த்தையில் எல்லா அர்த்தங்களும் அடங்கக்கூடிய ஜவாமியுல் கலிமை வாக்கியங்களை எனக்கு அல்லாஹு தஆலா கற்றுக் கொடுத்தான், எனக்கு கொடுத்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். ஆக நாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது அதிகமாக துஆ நாம் தரூதை ஓத வேண்டும். ஆனால் சில தரூதுகள் மிகவும் மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கின்றது, அதை நாம தவிர்த்து கொண்டு ஹதீசுகளில் என்ன இருக்கின்றதோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கற்றுக் கொடுத்தார்களோ அதை நாம் பேணுவது என்பது சிறந்ததாக இருக்கின்றது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது தரூதை அனுப்பாதவன் செலுத்தாதவன் அவன் கஞ்சன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். ஆக அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி ரமதானுடைய அந்த ஹதீசுகளை நாம் பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று நபர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சாபம் விடும் பொழுது இவர்கள் ஆமீன் கூறினார்கள். அதில் ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பெயரை கேட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற தரூதை ஓதவில்லையோ அவர் மீதும் அல்லாஹ்வுடைய நாசம் ஏற்படட்டும் என்று ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். ஆக இந்த நம்முடைய தொழுகையில் அத்தஹ இன்று நாம் பார்த்த விஷயம், அத்தஹியாத்தில் நாம் எப்படி விரலை நாம் வைக்க வேண்டும், கையை எங்கு வைக்க வேண்டும், பிறகு அத்தஹியாத்தில் நாம் என்ன அத்தஹியாத் ஓதுவதும் அதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து ஓத வேண்டும், பிறகு தரூதை நாம ஓத வேண்டும். ஆக அத்தஹியாத்தை நாம ஓதும் நம்முடைய விரலை நாம் வைக்கும் பொழுது அன்புக்குரியவர்களே, ஹதீசுகளில் வருகின்றது, நம்முடைய விரல், நம்முடைய ஆட்காட்டி விரலை நாம் பார்க்க வேண்டும். பொதுவாக தொழுகையில் நாம சஜிதாவுடைய அந்த இடத்தை தான் பார்க்க வேண்டும். இருக்க நிற்கக்கூடிய நிலையா இருக்கட்டும், ருக்குவாக இருக்கட்டும், நாம சஜிதா செய்யக்கூடிய அந்த இடத்தை தான் நாம் பார்க்க வேண்டும். நம்முடைய கண்கள் அங்குதான் நாம வைக்கப்பட வேண்டும். ஆனால் இங்கு அத்தஹியாத்தில் உட்காரும் பொழுது நம்முடைய விரலை நாம ஆட்காட்டி விரலை நாம சுட்டி காட்டும் பொழுது நம்முடைய விரல் மீது நாம நம்முடைய பார்வை வைக்க வேண்டும். இதை நாம கவனிக்கொள்ள வேண்டும். ஆக இன்று நாம அந்த அத்தஹியாத்துடைய அமர்வுடைய அதபுகளை நாம் பார்த்தோம். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் நாம் நம்முடைய அத்தஹியாத்தை உணர்ந்து ஓதக்கூடியவர்களாகவும் சிறந்த முறையில் நாம் ஓதி அல்லாஹுடைய அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் அல்லாஹ்விடம் அல்லாஹ்வுடைய அருளையும் நாம் பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.